வணக்கம். நம்ம அன்றாடம் பார்க்குற கார் விளம்பரங்கள்ல இருந்து நாம விளையாடுற வீடியோ கேம்ஸ் வரைக்கும் ஹார்ஸ் பவர்னு ஒரு வார்த்தையை எல்லா இடத்துலயும் கேட்குறோம். ஆனா அந்த எண்ணுக்கு பின்னாடி இருக்கிற சுவாரஸ்யமான கதை என்ன? அதோட அறிவியல் என்ன? நம்மள எத்தனை பேருக்கு அது உண்மையிலே தெரியும்? வாங்க, இந்த ஹார்ஸ் பவருங்கிற எண்ணோட முழு கதையையும் சிம்பிளா ஆனா ஆழமா தெரிஞ்சுக்கலாம். சரி, முதல்ல ஒரு நேரடியான கேள்வி. ஒரு கார் ஆயிரம் ஹார்ஸ்பவர் கொண்டதுன்னு சொன்னா அதுக்கு நிஜமான அர்த்தம் என்ன? அது சும்மா ஒரு பெரிய நம்பரா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா? வாங்க, இந்த கேள்விக்கான பதிலை தான் நம்ம இப்ப தேட போறோம். இப்போ இத பாருங்களேன். ஆயிரம் ஹார்ஸ்பவர் கொண்ட ஒரு ஹைப்பர் கார்னு கேட்ட உடனே நமக்கு ஒரு மரியாதை வருது இல்லையா? அது பெர்ஃபார்மன்ஸோட உச்சம். அதே சமயம் எழுபது ஹார்ஸ்பவர் கொண்ட ஒரு சாதாரண கார்னா அது நம்மளோட டெய்லி யூஸ்க்கான ஒரு வண்டின்னு தோணுது. இந்த ரெண்டு நம்பருக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய வித்தியாசம் தான் ஹார்ஸ் பவருங்கிற அளவீட்டை இவ்ளோ முக்கியமானதா மாத்துது. சரி வாங்க, இதோட மூலக்கதைக்குள்ள போலாம். ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ஹார்ஸ் பவர்ங்கிற வார்த்தை கார்களுக்காகவே கண்டுபிடிக்கப்படல. அது ஒரு புத்திசாலித்தனமான பதினெட்டாம் நூற்றாண்டு சேல்ஸ் பிச். ஆயிரத்தி எழுநூறுகளோட இறுதியில ஜேம்ஸ் வாட்னு ஒரு ஸ்காட்லாந்து இன்ஜினியர் நீராவி இன்ஜினை இன்னும் பவர்ஃபுல்லா மாத்துறார். இப்போ அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய சேலஞ்ச். இதை எப்படி விற்கிறது, எப்படி மார்க்கெட் பண்றது? யோசிச்சு பாருங்க, அவரோட கஸ்டமர்ஸ் எல்லாம் சுரங்கங்கள்ல இருந்தும் தொழிற்சாலைகள்ல இருந்தும் தண்ணிய வெளியேத்த குதிரைகளை தான் நம்பியிருந்தாங்க. அவங்களுக்கு புரியுற மாதிரி தன்னோட நீராவி இன்ஜின் குதிரைகளை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததுன்னு எப்படி விளக்குறது? இதுதான் அவருக்கு முன்னாடி இருந்த பெரிய சவால்.
இங்கதான் வாட்டோட ஜீனியஸ் வெளிப்படுது. அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு குதிரை ஒரு செகண்ட்ல ஒரு அடி உயரத்துக்கு ஐநூத்தி ஐம்பது பவுண்ட் எடைய தூக்க முடியும்னு கணக்கிட்டார். இதுக்கு அவர் ஒரு ஹார்ஸ் பவர்னு பேர் வச்சார். பாத்தீங்களா, அவரோட கஸ்டமர்ஸ்க்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வச்சு தன்னோட புது டெக்னாலஜியோட பவரை எவ்ளோ அழகா புரிய வச்சுட்டார். இந்த ஸ்மார்ட்டான மார்க்கெட்டிங் ஐடியா தான், நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வருஷமா இன்னைக்கும் நிலைச்சு நிக்குது.
ஓகே, ஹிஸ்டரி போதும். இப்போ கொஞ்சம் சயின்ஸ்குள்ள போலாம். எல்லாருக்கும் வர்ற ஒரு பொதுவான குழப்பம், ஹார்ஸ் பவருக்கும் டார்க்கிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? வாங்க, அதை இப்ப கிளியர் பண்ணிடலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஹார்ஸ் பவருங்கிறத நம்ம நேரடியா அளக்க முடியாது. அது ஒரு கணக்கு. எதுல இருந்து கணக்கிடுறோம்? டார்க் மற்றும் ஆர்பிஎம்ல இருந்து. இந்த ஸ்லைட பாருங்க, சூப்பரா விளக்கியிருக்கு. டார்க்னா என்ன? சிம்பிளா சொன்னா அது ஒரு முறுக்கு விசை. வண்டியை நகர்த்துற அந்த முதல் இழுவை. ஒரு ரெஞ்சை வச்சு எவ்ளோ பலமா அழுத்தி திருப்புறீங்களோ அதுதான் டார்க். அப்போ ஹார்ஸ் பவர்னா என்ன? அதே வேலையை எவ்ளோ வேகமா செய்றீங்கிறது. அதாவது அந்த ரெஞ்சை எவ்ளோ ஸ்பீடா சுத்துறீங்களோ அதுதான் ஹார்ஸ் பவர். இந்த ரெண்டு விஷயத்தையும் இணைக்கிறதுக்கு ஒரு மேஜிக் ஃபார்முலா இருக்கு. அது இதுதான்: horse power equals to torque into R P M வகுத்தல் அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதுல அந்த அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட். அது யூனிட்ஸை கரெக்ட் பண்ண உதவுது. இதுல இருந்து என்ன தெரியுது? டார்க்கோ ஆர்பிஎம்மோ இல்லாம ஹார்ஸ் பவர் கிடையாது.
இந்த ஃபார்முலா எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு இழுவை கப்பலை எடுத்துக்கோங்க. அதோட டார்க் மலை மாதிரி இருக்கும், ஆனா ஆர்பிஎம் ரொம்ப கம்மி. இன்னொரு பக்கம் ஒரு ஃபார்முலா ஒன் கார். அதுக்கு டார்க் கம்மியா இருந்தாலும் ஆர்பிஎம் விண்ண தொடும் அளவுக்கு அதிகமா இருக்கும். அதனால தான் அதுக்கு அவ்வளோ ஹார்ஸ்பவர் கிடைக்குது.
இப்ப நாம ஒரு முக்கியமான யதார்த்தத்துக்கு வர்றோம். கார் கம்பெனி சொல்ற ஹார்ஸ்பவர் நம்பருக்கும் நிஜத்துல நம்ம காரை ஓட்டுற சக்கரங்களுக்கு கிடைக்கிற பவருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒரு கார் கம்பெனி முன்னூறு ஹார்ஸ் பவர்னு சொல்லும்போது அந்த சக்தியை அவங்க எங்க அளக்கறாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இன்ஜின்லயா, இல்ல வீல்கள்லையா?
இங்கதான் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வருது, B H P மற்றும் W H P. Brake horse power, அதாவது பிஹெச்பிங்கிறது தான் ப்ரோஷர்ல நாம பார்க்கிற நம்பர். இது இன்ஜினோட கிராங்க் ஷாஃப்ட்ல நேரடியா அளக்கப்படுறது. ஆனா வீல் ஹார்ஸ்பவர், அதாவது டபிள்யூஹெச்பிங்கிறது தான் நிஜமான பவர். சக்கரங்களுக்கு கடைசியா வந்து சேர்ற சக்தி. டிரான்ஸ்மிஷன் வழியா பவர் போகும்போது கொஞ்சம் சக்தி இழப்பு ஏற்படும். அதனால W H P எப்போதுமே B H P விட குறைவா தான் இருக்கும்.
இந்த ஸ்டெப்ஸ பாருங்க, இன்னும் கிளியரா புரியும். ஸ்டெப் ஒன், இன்ஜின் முன்னூறு B H P சக்தியை உருவாக்குது. ஓகே. ஸ்டெப் டூ, அந்த சக்தி டிரான்ஸ்மிஷன் வழியா பயணிக்குது. ஸ்டெப் த்ரீ, இந்த பயணத்துல உராய்வு காரணமா சுமார் ஒரு பதினஞ்சு சதவீதம் சக்தி இழக்கப்படுது. இதுக்கு பேர் தான் drive train loss. So step four, கடைசியா சக்கரங்களுக்கு எவ்வளோ வந்து சேருது? வெறும் இருநூத்தி ஐம்பத்தஞ்சு W H P தான். இதுதான் யதார்த்தம்.
இது மட்டும் இல்லாம இண்டிகேட்டட் ஹார்ஸ்பவர், அதாவது ஐஹெச்பின்னு ஒன்னு இருக்கு. அது இன்ஜின் டிசைன்கான ஒரு தியரிட்டிக்கல் வேல்யூ. அப்புறம் ஐரோப்பா, ஏசியாவுல மெட்ரிக் ஹார்ஸ்பவர், அதாவது பிஎஸ்னு பயன்படுத்துவாங்க. அது நம்ம ஹார்ஸ் பவரை விட கொஞ்சம் குறைவான மதிப்பு கொண்டது.
சரி, ஜேம்ஸ் what காலத்திலிருந்து இப்போ மாடர்ன் காலத்துக்கு வருவோம். இந்த எலக்ட்ரிக் வாகனங்களின் உலகத்துல ஹார்ஸ்பவர் கதை எப்படி இருக்கு?
முதல்ல நம்ம வழக்கமான பெட்ரோல் அல்லது டீசல் இன்ஜினை எடுத்துக்கிட்டா, அதோட டார்க் இன்ஜின் வேகம், அதாவது ஆர்பிஎம் அதிகரிக்க அதிகரிக்க தான் படிப்படியா அதோட உச்சத்தை அடையும்.
ஆனா இந்த ஸ்லைட்ல இருக்கிற நம்பரை பாருங்க, நூறு சதவீதம். இதுதான் எலக்ட்ரிக் வாகனங்களோட கேம் சேஞ்சர். ஒரு எலக்ட்ரிக் வாகனம் நிக்கிற இடத்துல, அதாவது ஜீரோ ஆர்பிஎம்ல இருந்தே அதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் டார்க்கையும் கொடுக்கும் இன்ஸ்டன்டா.
இதனால தான் எலக்ட்ரிக் வாகனங்கள் நிக்கிற இடத்துல இருந்து கிளம்பும்போது நம்மள சீட்ல தள்ளி அழுத்துற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. நீங்க ஆக்சலரேட்டரை தொட்ட அடுத்த கணமே முழு இழுவையும் சக்கரங்களுக்கு போயிடும்.
ஆக ஜேம்ஸ் வாட்டோட புத்திசாலித்தனமான ஒரு விற்பனை தந்திரமா ஆரம்பிச்ச இந்த ஹார்ஸ்பவர் இன்னைக்கு பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள எலக்ட்ரிக் ஹைப்பர் கார்களின் அளவுகோலா இருக்கு. இரண்டு நூற்றாண்டுகளுக்கும் மேலா சக்தியை விவரிக்கிற நம்மோட முதன்மை மொழியா இது இருந்துட்டு இருக்கு.
இந்த முழு விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்களோட அடுத்த காருக்கு உங்களுக்கு எது முக்கியம்? நின்ற இடத்திலிருந்தே கிடைக்கும் டார்க்கின் அந்த உடனடி உந்துதலா, இல்ல அதிவேகத்துல கிடைக்கிற ஹார்ஸ் பவரின் பரவசமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?